நண்பர்கள் எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பங்கெடுத்த கரூரில் நடைபெற்ற அந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பது உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. மேலும் பலர் கவலைக்கிடமாக வைத்தியசாலைகளிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று சொல்லி ஊடகங்களில் வருகிற செய்திகள் எங்களை பயமுறுத்துகின்றன. பெண்கள், முதியவர்கள், சிறுவர்கள் என பலதரப்பட்டவர்களும் இந்த கூட்ட நெரிசலிலே சிக்கி தங்களுடைய உயிரை இழந்திருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், காயமடைந்திருக்கிறார்கள். இந்த விடயம் இன்று இந்தியாவை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தினுடைய கவனத்தையும் இந்த சம்பவம் ஈர்த்திருக்கிறது. நிறைய பேர் இந்த சம்பவம் தொடர்பிலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அண்ணாமலை அவர்கள், திரைப்பிரபலங்களிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன், இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், இன்னும் ஏறிய அரசியல் கட்சியைச் சேர்ந்தவர்கள், மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் என்று பலரும் தங்களுடைய அஞ்சலிகளையும் இரங்கல்களையும் தெரிவித்து வருகிறார்கள். தமிழகமெங்கும் இந்தியாவினுடைய கரூர் பிரதேசங்கள் எங்குமே மரண ஓலம் இப்பொழுதும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஏராளமான பெண்கள், முதியவர்கள், மக்கள் வீதிகளிலே, தெருக்களிலே, வைத்தியசாலைகளிலே கூடி தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகிறார்கள். நிறைய பேர் தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு சனி ஞாயிற்றுக்கிழமைகளிலும், ஏற்கனவே சனிக்கிழமைகளில் மட்டும் இந்த தேர்தல் பரப்புரை கூட்டங்களை முன்னெடுத்து வந்தவர் இப்பொழுது ஞாயிற்றுக்கிழமையும் அதனை செய்வதற்கு தீர்மானித்திருந்தார். ஆகவே வார இறுதி நாட்களிலே தமிழகமெங்கும் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு மிக முக்கியமான நிலையங்கள், குறிப்பாக மக்கள் செறிந்து வாழக்கூடிய கரையோர கிராமங்கள், அதே போல மிக முக்கியமான கேந்திர நிலையங்களை அடிப்படையாக கொண்டு தன்னுடைய தேர்தல் பரப்புரை கூட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். இதற்கு முதலும் கூட நிறைய இடங்களிலே தேர்தல் பரப்புரை கூட்டங்கள் நடந்திருக்கின்றன, மாநாடுகள் நடந்திருக்கின்றன, பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கெடுத்திருந்தார்கள். சில ஒரு சில சந்தர்ப்பங்களிலே இப்படியான கூட்ட நெரிசலிலே ஒரு சிலர் ஒரு சிலர் பாதிக்கப்பட்டும் இருந்திருந்தார்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே இவருடைய இந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உண்மையிலே மிக அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்ட ஒரு சம்பவமாக, ஒரு அதிகமான உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் இப்பொழுது பதிவாகி இருக்கிறது. இன்னும் உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப இந்த சம்பவத்தை அடியொற்றி நாங்கள் பார்த்தால் இந்திய மண்ணை பொறுத்த வரைக்கும் இதற்கு முதலும் பல சந்தர்ப்பங்களில் இது போன்ற கூட்ட நெரிசல்களிலே நிறைய பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஆர்சிபி அணி முதல் முறையாக ஐபிஎல் கிண்ணத்தை கைப்பற்றிய வேளையிலே அதனுடைய வெற்றி கொண்டாட்டத்திலே பங்கெடுத்த பலர் உயிரிழந்திருந்தார்கள். அதே போல இந்த வான்படையினுடைய ஒரு சாகச நிகழ்விலே அதிகமான கூட்ட நெரிசல் இடம்பெற்று அதிலும் சில பேர் உயிரிழந்திருந்தார்கள். புஷ்பா டூ திரைப்படத்தினுடைய டிக்கெட் கொள்வனவின் போது அந்த கூட்ட நெரிசலிலே சிக்கி அல்லு அர்ஜுன் அவர்கள் அந்த இடத்துக்கு வந்தபோது அவரை பார்ப்பதற்காக கூட்ட நெரிசலிலே சிக்கியும் சில பேர் உயிரிழந்திருந்தார்கள். இந்த சினிமா சார்ந்து, அரசியல் சார்ந்து, சில சாகச நிகழ்வுகள், விளையாட்டு சார்ந்து இப்படியான நிகழ்வுகள் நடைபெறுகிற போதும் அல்லது மக்கள் அதிகமாக கூடுகின்ற சந்தர்ப்பத்திலே இது போன்ற நிகழ்வுகள் இந்தியாவின் பல்வேறு இடங்களிலே நடைபெறுவது ஒரு சகஜமான விடயமாக மாறிப்போச்சு. உண்மையிலே ஒரு பொதுமக்கள் அல்லது பொதுமக்கள் கூடுகின்ற அல்லது திரளான மக்கள் கூடுகின்ற இடங்களிலே அவர்கள் எத்தனை பேர் கூடுவார்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு நடைமுறைகள் என்ன, அவர்களுக்கான குடிநீர் வசதிகள் எப்படி இருக்க போது, சுகாதார வசதிகள் எப்படி இருக்க போது, சில வேளைகளில் அந்த இடத்திலே ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்தால் ஆம்புலன்ஸ் வசதிகளை எப்படி பெற்றுக்கொள்வது, முதல் உதவிகளை எப்படி பெற்றுக் கொடுப்பது, இது போன்ற முன்னாயத்த நடவடிக்கைகள் எதுவுமே செய்யாமல் இது போன்ற மக்கள் கூடுகின்ற நிகழ்ச்சிகளுக்கு எப்படி அனுமதி வழங்கப்படுகிறது, இது பற்றிய கேள்விகள் எழுப்பப்படாமல் எப்படி அனுமதி வழங்கப்படுகிறது என்பது ஒரு பக்கத்திலான கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்வியைத்தான் இன்றைய தினம் பாஜகவினுடைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஆஹ், மின்சாரம் தடைப்பட்டதாக ஒரு கருத்து இருக்கிறது. மின்சாரம் தடைப்பட்டதும் அதிகமான இருள் சூழ்ந்த ஒரு நிலை இருப்பதனாலே சிலர் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இது திமுக அரசாங்கத்தினுடைய திட்டமிட்ட ஒரு சதி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றிக்கோ அல்லது அவர்களுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கனவுக்கோ திமுக வைத்திருக்கின்ற ஒரு வேட்டு, இது திட்டமிட்ட சதி, இதற்கு பின்னாலே ஒரு அரசியல் நோக்கம் இருக்கிறது. தளபதி விஜய அரசியலிருந்து நீக்குகின்ற அவருக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்கின்ற ஒரு செயற்பாடாக இது இருக்கிறது என்று சொல்லி நிறைய பேர் இப்பொழுது கருத்துக்களை முன்வைக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அதே வேளையில் இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களின் சார்பிலே பலர் கருத்துக்களை கூறுகின்றார்கள் ஊடகங்களிலே. அதிலே மிக முக்கியமாக சிலருடைய கருத்துக்களை எடுத்து பார்த்தால் உண்மையிலே இவ்வளவு லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்ற ஒரு கூட்டமாக இது இருக்கும். தளபதி விஜய் அவர்களை பார்ப்பதற்கு அவருடைய ரசிகர்கள் மட்டுமல்ல, அரசியல் தொண்டர்கள், மற்றது அவர்களுடைய கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஆதரவாளர்கள் என்று பல ஆயிரக்கணக்கிலே மக்கள் கூடுகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே, லட்சக்கணக்கில் மக்கள் கூடுகின்ற சந்தர்ப்பத்திலே அதற்கு பொருத்தமான இடவசதியை அரசு கொடுத்திருக்க வேண்டும். அதே போல அந்த கூட்டம் நடைபெறுகிற போது மக்கள் சார்ந்த பல்வேறுபட்ட வசதி வாய்ப்புகள் செய்யப்பட்டிருக்கிறதா என்பது பற்றி பரிசீலித்திருக்க வேண்டும். பொருத்தமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை வழங்குவதற்கு அதிகமான போலீசாரை பயன்படுத்தி இருக்க வேண்டும்.
என்றெல்லாம் மக்கள் இப்பொழுது திமுக அரசின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்ற நிலைமையை கூட பார்க்கக்கூடியதாக இருக்கிறது ஊடகங்களில் வருகின்ற செய்திகள் ஊடாக. தன்னுடைய கூட்டத்தொடரிலே, தன்னுடைய தேர்தல் பரப்புரையிலே இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகிவிட்டது என்ற ஒரு மன கஷ்டத்தில் உடனடியாக அங்கிருந்து புறப்பட்டிருக்கிற தளபதி அவர்கள் விமான நிலையத்தில் வந்திறங்கிய போது அவரை மறித்த ஊடகவியலாளர்கள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். ஆனால் அந்த கேள்வியை கூட அவர் பதில் சொல்ல முடியாதவராக மிகுந்த மன வருத்தத்தோடும் கவலையோடும் அங்கிருந்து விடைபெற்று சென்றதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில பேர் ஒரு பொறுப்பற்ற விதத்திலே தளபதி ஒரு இரங்கலை கூட தெரிவிக்காமல் அங்கிருந்து விடைபெற்று செல்கிறாரே, அவருடைய கூட்டத்துக்கு வந்த ரசிகர்கள் தொண்டர்கள் தானே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஆகவே இது சம்பந்தமாக ஒரு பொறுப்பற்ற விதத்தில் இவர் நடந்து கொள்ளலாமா என்பது பற்றியும் ஒரு நெகட்டிவான சிந்தனையோடு அணுகுகிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே சமூக ஆர்வலர்கள் சில கருத்துக்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு திரை பிரபலம், ஒரு திரைத்துறை சார்ந்த ஒருவர் அரசியலுக்கு வருகிறாரோ அல்லது அரசியல் கட்சியை ஆரம்பித்து அவர் முதலமைச்சராக வருகிறாரோ என்பதற்கு அப்பாலே ஒரு திரைப்பிரபலத்தை, தாங்கள் ரசிக்கிற ஒரு நடிகரை அரசியலில் அவர்களுக்கு அரசியல் சார்ந்து அவர்களுக்கு ஆதரவு வழங்குவது, வாக்களிப்பது எல்லாம் மறுபுறம் இருந்தாலும் தங்கள் ஊருக்கு தங்களை பார்க்க வருகிற ஒரு திரை பிரபலம், ஒரு திரை நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கிற ஒருவரை பார்ப்பதற்கு உண்மையிலே யாராக இருந்தாலும் அந்த இடத்துக்கு வருகை தருவார்கள். அப்படி இருக்கும் பட்சத்திலே ஒரு அதிகமான மக்கள் கூடுகிற ஒரு கூட்டம் இருக்கும். நிச்சயமாக அந்த இடத்துல நிறைய இளைஞர்கள் வருவார்கள், ஆஹ் வயசானவர்கள் வருவார்கள், ஆஹ் பெண்கள் வருவார்கள், இப்படி நிறைய பேர் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதற்கு முதலில் நிறைய கூட்ட நெரிசலிலே சிக்கி நிறைய பேர் உயிரிழந்திருக்கும் பட்சத்திலே சின்ன குழந்தைகளை, பச்சை குழந்தைகளை, சிறுவர்கள், சிறுமிகளை இந்த கூட்டத்துக்கு ஏன் வயசானவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள் அழைத்து வருகிறார்கள்? ஏன் பெண்களை அழைத்து வர வேண்டும்? ஏன் நோய் வாய்ப்பட்ட நிலையில் இருக்கின்றவர்களை அந்த கூட்ட நெரிசலுக்குள்ளே அழைத்து வர வேண்டும்? ஏன் முதியவர்கள் அந்த இடத்துக்கு வர வேண்டும்? சுவாசிப்பதற்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருக்கிறது அவ்வளவு கூட்டம் அங்கே கூடியிருக்கிறபடியினாலே. குடிப்பதற்கு தண்ணீர் கூட இல்லை. ஒரு வீடியோவை பார்க்கும்போது தண்ணீரை தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய வாகனத்திலிருந்து ஒரு ஒரு போத்தலை அங்கே எறிந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அப்படி தண்ணீர் வசதி இல்லை, சுவாசிக்கிறது கஷ்டம், கரண்ட் வசதி இல்லை, மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது, போக்குவரத்து பிரச்சனையாக இருக்கிறது, ஆம்புலன்ஸ் வந்து போறதுக்கு சன நெரிசல், கூட்டம், இப்படி அடிப்படையான சில பல சிக்கல்கள் இருக்கிற சந்தர்ப்பத்துல ஏன் நோய் நிலைமையால பாதிக்கப்பட்டவர்கள், சின்ன குழந்தைகள், பெண்கள், சிறுமியர்கள், சிறுவர்கள் ஏன் இந்த இடத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும்? அவர்களை வீட்டிலே பாதுகாப்பாக வைத்துவிட்டு அல்லது ஒரு வேறு இடத்திலே நிறுத்திவிட்டு செல்லலாம் தானே?
என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது. ஆகவே இந்த விடயம் சம்பந்தப்பட்டு அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பெற்றோர்கள், முதியவர்கள், வயசானவர்கள் இதிலே கரசனை கொள்ள வேண்டும். இப்படியான இந்த மக்கள் கூடுகிற இடங்களுக்கு இவர்களை அழைத்து செல்வதை நாங்கள் தடுத்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தால் அது எல்லோரையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும் என்றதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இன்று இந்த கூட்ட நெரிசலிலே உண்மையிலே என்ன நடந்தது என்பது பற்றிய விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு தமிழக முதலமைச்சர் ஒரு குழு ஒன்றை நியமித்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பங்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் நேரடியாக சென்று சுகநலன்களை விசாரிப்பதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை கூட முதலமைச்சர் அல்லது தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகள் முன்னெடுப்பது முன்னெடுத்திருக்கின்றார்கள் என்றும் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. எது என்னவாக இருந்தாலும் உண்மையிலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களினுடைய அந்த பாதிப்பு என்பதும் அவர்களுடைய கவலை என்பதும் கண்ணீரும் என்பதும் யாராலும் எளிதிலே துடைத்து விட முடியாத ஒரு துயர சம்பவமாக இது பதிவாகி இருக்கிறது. ஒரு உயிரினுடைய மதிப்பு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த பெருமதியை நாங்கள் உணர்ந்து கட்டாயம் நடந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கும் ஒரு சில முக்கியமான ஞானம் இருக்க வேண்டும். எந்த இடங்களுக்கு நாங்கள் செல்வது, எப்படி பாதுகாப்பாக செல்வது, யாரை அழைத்து செல்வது, அங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்தால் எங்களை எப்படி நாங்கள் பாதுகாத்துக் கொள்வது என்பது பற்றிய சில ஞானம் உள்ளவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். சாதாரணமான சினிமா சார்ந்த டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கு, படங்களை பார்ப்பதற்கு, ஒரு விளையாட்டுத்துறை சார்ந்த வெற்றி விழாக்களிலே முண்டியடித்துக் கொண்டு நாங்கள் பங்கெடுப்பது, இது போன்ற சம்பவங்களில் எல்லாம் நாங்கள் ஈடுபட்டு எங்களுடைய உயிரையும் எங்களுடைய வாழ்க்கையையும் இழந்து கொள்வது என்பது உண்மையிலே ஒரு கற்றார்ந்த சமூகத்துக்கு பொருத்தமான ஞானமாக இருக்காது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கிறது. நடிகர் தளபதி விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தான் ஒரு முதலமைச்சராக வர வேண்டும், ஒரு சிஎம்மாக இந்த தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற கனவோடு முன்னெடுத்து வருகின்ற முயற்சிகளிலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை அவருக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி இருக்கும். அதே வேளையில் தமிழக வெற்றி கழகம் சார்ந்து ஏராளமான விமர்சனங்களை முன்வைக்கின்ற தமிழகத்தினுடைய ஊடகவியலாளர்கள், யூடியூப் சேனல் நடத்துகிறவர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய தீனியாக இப்பொழுது மாறியிருக்கும். ஆகவே இந்த வலியிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர்கள், தலைவர் விஜய் அவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் எப்பொழுது வெளியே வருவார்கள் என்பது மற்றும் ஒரு கேள்வியாக இருக்கிறது. உண்மையில் தளபதி விஜய் அவர்களை வெகுவாக பாதித்திருக்கும் என்றதுல சந்தேகமே கிடையாது. உண்மையிலே அவர் ரசிகர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர். மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், மக்களுக்கான சேவைகளை தன்னால் இயன்றதை வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அரசியல் பயணத்தை ஆரம்பித்தவர். இப்படியான ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பது என்பது அவரை மிகவும் வேதனைக்குள்ளாக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. இன்னொரு புறத்துல இது ஆளும் கட்சியான திமுகவினுடைய திட்டமிட்ட செயலாக இருக்கிறது. ஒரு அசம்பாவிதம் நடக்க வேண்டும், தளபதி விஜய்க்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், அரசியலிருந்து அவரை கழுவி விட வேண்டும் என்பது பற்றிய ஒரு உள்நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்ட ஒரு நடவடிக்கையாக இது இருக்கும் என்று சொல்லி பொதுவாக எல்லோரும் சொல்கிறார்கள். எது என்னவாக இருந்தாலும் தொடர்ந்து வருகிற நாட்களிலே உண்மையிலே இந்த உயிரிழப்புகளின் எண்ணிக்கை குறைவடைய வேண்டும், பாதிக்கப்பட்டவர்கள் வெகு விரைவிலே குணமடைய வேண்டும். இந்த கூட்ட நெரிசலிலே சிக்கி உயிரிழந்த அனைவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.